ஆண்டவரே ஒரு வார்த்தைச் சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லே செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் பண்புற உண்மை உணர்வுகள் வாழ்வில் உளரட்டும் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை வந்து உயிரில் பகந்து நின்று பூரவில் வாழும் தெய்வமே அருளின் பகைப்பு தந்து அன்பில் அணைந்து வந்து அணைப்பில் வாழ செய்யுமே நிழலாக தொடர்வாயே அருணாக காப்பாயே விருந்தாக நிறைவாயே மருந்தாக நல தருவாயே எண்ணில் எழுந்து வந்து உயிரில் பகந்து நின்று பூரவில் வாழும் தெய்வமே அருளின் அனைந்து வந்த யானைப்பில் வாழ செய்யுமே எண்ணில் எழுந்து வந்த ஊழியில் தலந்த நின்ற முறையில் வாழ்ந்த தெய்வமே அருளை தந்து தந்தையானில் அனைத்து வந்த யானைப்பில் வாழ செய்யுமே தேடும் தேடல் நீதானே நான் பாடும் மன்னவனே வாராயோ என்னென்றே வாழ்வின் வசந்தமே வள்ள தெய்வமின் உன்னில் வாழ வேண்டும் தெய்வமே விரைவில் செல்வமின் உண்ட அருள வாழ்வின் வசந்தமே வள்ள தெய்வமே உன்னில் வாழ வேண்டும் செல்வ வேண்டும் உறவில் வாழும் தெய்வமே தகிப்பு தந்து அன்பில் அனைத்து வந்து அணைப்பில் வாழ செய்யுமே எண்ணில் எழுந்து வந்த உயிரில் தலர்ந்து நின்ற உறவில் வாழும் தெய்வமே அருளின் தகிவு தந்து அன்பில் அனைத்து வந்து அணைப்பில் வாழ செய்யமே மழை தேடும் நானே தேடும் பண்டாக தாராயோருளின மனம் நானே மழை தேடும் நானே நிலந்தானே தாராயோன்னையே அன்பின் அமுகவே அருளின் அருவியே உன்னில் வாழ வேண்டும் கருணை தெய்வமே அனைவின் செல்வமே உந்த அருள வேண்டும் உதவே அருளின் அருவியே புன்னில் வாழ வேண்டும் மனம் நானே மழை தேடும் நிலம் நானே தாராயோ உன் அருளினையே அன்பின் அமுகவே அருளின் அருவியே உன்னில் வாழ வேண்டும் அருளை தெய்வமே கனிவில் செல்வமே முந்த அருள வேண்டும் அன்பின் அமுகவே அருளின் அருவியை உன்னில் வாழ வேண்டும் அருளை தெய்வமே அனிடு செல்வமே குண்ட அருள வேண்டும் எழுந்து உயிரில் கடந்து நின்ற உறவில் வாழும் தெய்வமே எண்ணில் எழுந்து வந்து உயிரில் கடந்து நின்ற உறவில் வாழும் தெய்வமே அருளின் பகைவு தந்து அன்பில் அனைந்து வந்து அணைப்பில் வாழச் செய்யுமே எண்ணில் எழுந்து வந்து உயிரில் கலந்து நின்று உறவில் வாழும் தெய்வமே அருளின் அறிவு தந்து அன்பில் அனைந்து வந்து அனைப்பில் வாழ செய்யமே நிழலாக தொடர்பாயே அருளாக காப்பாயே விருந்தாக நிறைவாயே மருந்தாக நல தருவாயே எண்ணில் எழுந்து வந்து உயிரில் கலந்து நின்று உறவில் வாழும் தெய்வமே அருளின் பதிவு தந்து அன்பில் நினைந்து வந்து அழைப்பில் வாழச் செய்யுமே பெண்ணில் எழுந்து வந்து உயிரில் கலந்து நின்ற உறவில் வாழும் செய்வமே அருளின் பகிர்வு தந்து அன்பில் அணைந்து வந்து அணைப்பில் வாழச் செய்யுமே in நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்கள் i <laughs>